Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது. ரோமர் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், சிலர் விசுவாசியாமற் போனாலும் என்ன, அவர்களுடைய அவிசுவாசம் தேவனுடைய உண்மையை அவமாக்குமோ என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுறதான கர்த்தருடைய வார்த்தை அவிசுவாசம் என்று சொல்லுறதான வார்த்தையை கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. பாருங்க, அன்றைக்கு ஆஹ் ரோம தேசத்துல இருந்ததான அந்த ஜனங்கள் கிறிஸ்துவை அந்த முதல் நூற்றாண்டுல இயேசுவை அறிந்து வந்த ஜனங்களோடு கூட பவுலைய ஆஹ் பவுலைய பேசுகிறதான கர்த்தருடைய வார்த்தை தான். அவிசுவாசத்தை குறித்து அவர் பேசுகிறாரு. பாருங்க, இன்னைக்கு இந்த கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை அநேக நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில உண்டாகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகளை பார்க்கும்போது நமக்குள்ள அவிசுவாசம் வந்துவிடும். இது நடக்குமா, இது நடக்காதா, இது கிடைக்குமா கிடைக்காதா, என்னால் முடியுமா முடியாதா என்று பலவிதமான நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யும், நம்மளை வந்து அதிகமாக இந்த அவிசுவாசம் நம்மளை போட்டு வதைக்கிறத நீங்கள் ஒருவேளை பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு தான் ஆண்டவர் பேசுறாரு. இந்த கடைசி காலத்துல குறிப்பாக பாருங்க, அநேகருடைய வாழ்க்கையில அநேக கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர்கள் வைத்திருக்கிறார்கள், உண்மைதான். விசுவாசி என்கிற பெயர்களினால் அழைக்கப்படுகிறார்கள், உண்மைதான். ஆனாலும் அவிசுவாசம் இன்னைக்கு அநேகருடைய இருதயத்தில் இன்னைக்கு கிரியை செய்து கொண்டு கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள், சர்ச்சுக்கு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் பாருங்க, இருதயத்துல இன்னைக்கு அநேகர் அவிசுவாசத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த அவிசுவாசம் நம்முடைய மனி நம்ம ஒரு மனிதனுக்குள்ள வரும்போது என்ன நடக்குமா? மத்தேயு பதிமூணு ஐம்பத்தி எட்டு சொல்லுகிறது, அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை என்று சொல்லி இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்கள்ல கூட அநேகருடைய அவிசுவாசத்தினால இயேசுவாலேயே அற்புதம் செய்ய முடியலையா? அவ்வளோ பெரிய மகிமை உள்ள தேவன், அவ்வளோ மகிமையான தேவனாகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அப்பா என்னால் அற்புதம் செய்ய முடியலப்பா, ஏனென்று சொன்னால் அவிசுவாசம். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில அவிசுவாசத்தை நாம் அனுமதித்தால், அவிசுவாசத்தை நம்முடைய இருதயத்தில் அதிகமாய் நமக்குள்ளே கலங்கடிக்கப்படும் போது நம்ம என்ன செய்ய முடியாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல இருந்து நம்ம எந்த அற்புதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால இந்த கடைசி காலத்துல ஆண்டவர் உங்களோடு என்னோடு பேசுகிறாரு. அவிசுவாசம் வேண்டாம், ஆண்டவரே எனக்குள்ள விசுவாசத்தை பெருக பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம அர்ப்பணிப்போம். ஏசப்பா சீக்கிரமாய் வரப்போகிறார். விசுவாசத்துல வளருவோம்.